தாழ்ந்த தமிழகத்தின் வீழ்ச்சியை எழுச்சியாக மாற்ற உருவாக்கப்பட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பவள ஆண்டில் நடைபெறுகிற முப்பெரு விழாவில் விருதுகளை வழங்கி உரையாற்ற இருக்கிற எங்களின் கழக காவலர், இன்றைய தமிழகம் முதலமைச்சருக்கெல்லாம் முன்மாதிரியான முதலமைச்சர் மாண்புமிகு தலைவர் முதல்வர் தளபதி அவர்களே, நிகழ்ச்சியில் தலைமையேற்றிருக்கிற கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் துரைமுருகன் அவர்களே, கழகத்தின் பொருளாளர் அண்ணன் TR Balu அவர்களே, இன்றைய தமிழகத்தில் தளபதியோடு இணைந்தும் எதிர்கால தமிழகத்தை வழிநடத்தவும் இருக்கிற எங்களுடைய ஆருயிர் இளவல் அன்புக்குரிய தம்பி உதயநிதி அவர்களே, கழகத்தினுடைய முன்னோடிகளே, மாவட்ட கழக செயலாளர்களே, அமைச்சர் பெருமக்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, திரளாக வெள்ளம் போல் கூடியிருக்கிற கழக நண்பர்களே, சகோதரிகளே, வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் வெள்ளி விழா ஆண்டை தலைவர் கலைஞர் கொண்டாடினார். பொன்விழா ஆண்டை நம்முடைய தலைவர் கலைஞர் கொண்டாடினார். பவள விழா ஆண்டை நீங்கள் கொண்டாடி இருக்கிறீர்கள். வைர விழா ஆண்டை கொண்டாடுவதற்கு எங்களில் எதிர்கால கட்சியை வழிநடத்துவதற்கு நீங்கள் ஒருவரை அடையாளம் காட்ட வேண்டும். திராவிடத்தின் எழுச்சியை தலைவர் கலைஞர் மறைவுக்கு பிறகு இந்த ஆட்சி மறுபடியும் மீண்டும் அரியணை ஏறுமா, இவர் முதலமைச்சர் ஆவாரா என்றெல்லாம் வெற்றிடம் ஏற்பட்டது என்றெல்லாம் பத்திரிகைகள் யூகம் சொல்லின. அரசியல் தலைவர்கள் ஆருடம் கணித்தார்கள். ஆனால் அவைகளெல்லாம் துச்சமென மதித்து உங்கள் கடும் உழைப்பால் கழகத்துடைய கௌரவத்தையும் கழக தோழருடைய சுயமரியாதையையும் காப்பாற்றி இருக்கிறீர்கள். நீங்கள் நின்ற தேர்தல் மட்டுமல்ல, நீங்கள் நின்று நடத்திய எல்லா தேர்தல்களிலும் வெற்றியை தேடி குவித்து சட்டமன்றமானாலும் நாடாளுமன்றமானாலும் உள்ளாட்சி தேர்தலானாலும் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கிறீர்கள். நான் உங்களை கேட்டுக்கொள்வதெல்லாம், இங்கே நீங்கள் உழைத்த உழைப்புக்கு வெற்றியை தமிழ்நாட்டில் மட்டுமல்ல அகில இந்திய அரசியலில் உருவாக்கி இருக்கிறீர்கள். இன்றைக்கு இந்தியாவில் உள்ள எல்லா அரசாங்கமும் உங்களுடைய மாதிரி அரசாங்கத்தை பார்த்து தன்னுடைய அரசாங்கத்தை நடத்த துவங்கி இருக்கிறது. மத்திய அரசோடு சமரச போக்குகள், அவர்கள் வந்தால் சமரசம், இல்லை நம்மளோடு பாரவர்கள் யுத்தம் புரிவதென்றால் கொள்கை யுத்தத்தில் யாருக்கும் பின்வாங்காமல் நின்று இந்தியாவில் இருக்கிற எல்லா முதலமைச்சர்களுக்கும் தலைமை தாங்குகிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தில் கழகத்தொண்டன் தன்னுடைய உறுப்பினர் சீட்டையே ஒரு உயிராக கருதுகிறவன். அப்படிப்பட்ட கழக தோழனுக்கு நீங்கள் இன்றைக்கு தந்தை பெரியார் பெயரால், பேரறிஞர் அண்ணா பெயரால், தலைவர் கலைஞர் பெயரால், பாவேந்தர் பெயரால் பேராசிரியர் விருதையெல்லாம் வழங்கி இருக்கிறீர்கள். ஆனால் இந்த விருதையெல்லாம் வழங்குவதை விட உங்கள் பெயரால் இருக்கிற விருதை எனக்கு வழங்கி இருக்கிறீர்களில் என்னுடைய வாழ்நாளில் நான் செய்த மிகப்பெரிய பாக்கியம். காரணம், என்னுடைய ஒவ்வொரு சோதனையான காலகட்டத்திலும் துணை நின்று என்னை தூக்கி நிறுத்தி இருக்கிறீர்கள். 1999ஆம் ஆண்டு மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவேனா என்று என் மீது பழி சுமத்தப்பட்ட போது நீங்கள்தான் தம்பி பொய்யாமலிடத்திலே சொல்லி இந்த சங்கீதத்தை தலைவரிடத்திலே நிவர்த்தி செய்ய என்று சொன்னீர்கள். அதன் பிறகு மாவட்ட செயலாளராக்கினீர்கள், அமைச்சராக்கினீர்கள். இன்றைக்கும் என்னை உங்கள் விருது கொடுத்து பெருமைப்படுத்தியிருக்கிறீர்கள். உங்களுக்கும் கழகத்திற்கும் உழைப்பதுதான் என்னுடைய காலமெல்லாம் உள்ள பணி என்று சொல்லி கழகத்தில் தமிழகத்தில் எதிர்காலத்தில் நடைபெற வேண்டிய சட்டப்பேர வேண்டிய போர் மேகம் சூழ்ந்து விட்டது. ஒவ்வொரு நாளும் இன்று வருகிற காலங்களில் கணக்கில் கழிக்கப்பட வேண்டிய காலங்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் சூழ்நிலையில் தமிழகமெங்கும் உங்களைப் போல் சுற்றி சுழன்றவர்கள். எனக்கு 9 தேர்தல்களில் தலைவரும் நீங்களும் வாய்ப்பு கொடுத்தீர்கள். தலைவரோடு நான் தேர்தல் பிரச்சாரம் எனக்காக சென்றிருக்கிறேன், உங்களோடு தேர்தல் பிரச்சாரம் சென்றிருக்கிறேன், தம்பி உதயநிதியோடும் சென்றிருக்கிறேன். உங்களிடத்தில் பொதுமக்கள் காட்டுகிற அன்பு, கட்சி தோழர்கள் காட்டுகிற விசுவாசம் வேறு எந்த தலைவரிடத்திலும் எங்களை எல்லாம் காட்டுவதில்லை என்பதுதான் உண்மை. யாரை கழகத்தில் முன்னிலைப்படுத்தினால் பொதுமக்களை கவர முடியுமோ, கழக தோழனை வெறியோடு கட்சி வேலை செய்ய சொல்ல முடியுமோ அவர்களைத்தான் நான் முன்னிறுத்த வேண்டும். உங்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கிற கழக தலைவர்களுக்கும் ஏன் இன்னும் தயக்கம்? உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டாமா? பேராசிரியரை விட பெரிய மனிதர்கள் நாங்கள் யாரும் இங்கே இல்லை. பேராசிரியர் தலைவர் தளபதி அவர்களை எவ்வளவு பெரிய மனத்தோடு துணை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டார்கள். நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். காலம்.